ஆன்மீக உலகில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வி, நான் யார்? ரமண மகரிஷியின் உபதேசத்தின் சாரமே நான் யார் என்ற அணுகுமுறைதான். நான் யார் என்பதைப் பற்றி உங்களின் அணுகுமுறை என்ன?
இந்த நான் யாருன்ற ஒரு கேள்வி வந்து ஒரு ஆன்மீகத்துல ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு. ரமணருடைய உபதேசத்தை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த நான் யாருங்கிற கேள்விதான் அவருடைய உபதேசங்கள்ல மையமா இருக்கு. ஆனா என்ன பொதுவா ரமணர் இத பார்க்கும் பொழுது இந்த நானுங்கிறத சில நேரங்கள்ல நான்கிறது வந்து ஆன்மாங்கிற மாதிரி சில நேரங்கள்ல சொல்லியிருப்பாரு. சில நேரங்கள்ல நானுங்கிறது வெறும் அகங்காரம் தாங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாரு. ஆனா அதனால என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா, நானுங்கிறது வந்து அகங்காரம்னுட்டு எடுத்துக்கிடவா அல்லது ஆன்மானின்னு எடுத்துக்கிடவாங்கிறதுல சில குழப்பங்கள் ஏற்படுது. அதனால இப்ப வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே நம்ம பார்க்கலாம், நம்ம கோணத்திலேயே அதை பார்த்துக்கிடலாம். இப்ப நம்ம நான் சொல்லி நம்ம எதை நினைக்கிறோம்? ஒவ்வொருத்தரும் நான் சொல்லி சொல்லும் பொழுது எதை அர்த்தப்படுத்தி நான் நம்ம சொல்றோம்? நம்மளை வந்து நம்ம வந்து ஒரு ஆன்மாங்கிற அர்த்தத்துல நம்மளை நாம எப்பவுமே சொல்லிக்கிறது இல்லை. ஒரு குறுகிய எல்லைக்குள்ள உட்படுத்தி தான் நம்மளை நானே சொல்லிக்கிறோம். இப்ப நாம நல்லா தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிடுங்க. அந்த தூக்கத்துல நமக்கு நானாங்கிற உணர்வே இருக்காது. விழிச்சதுக்கு பிறகுதான் நானுங்கிறதே வருது. தூக்கத்துல இருக்கும் பொழுது இல்லாத நான் வந்து நம்ம விழிச்ச பிறகு நான் வந்தது. இப்ப தூங்கிட்டு இருக்கும்போது கனவு ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா அந்த கனவுலையும் நானாங்கிறது இருக்கு. அப்போ அந்த கனவுக்கும் நம்மளுடைய நிகழ்கால நனவு நிலைக்கும் ரெண்டுக்கும் பொதுவா என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய நினைவுகள் நினைவுகள் இருக்கக்கூடிய அம்சம் தான் இருந்துட்டு இருக்கு. அந்த நினைவுகளுடைய அம்சங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாமே அந்த நானுங்கிற உணர்வு இருந்துட்டே தான் இருக்கும். அப்ப அந்த நான்கிற உணர்வுக்கு காரணமே நம்மளுடைய நினைவுகள் தான். நம்மளுடைய நினைவுகள்ங்கிறது வந்து நம்மளுடைய மனதினுடைய மேற்பிறப்புல உள்ள அம்சம். அது மனதுங்கிறது ஒரு மொத்த அம்சமா எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த மனதுல வந்து உணர்வு அம்சம் ஒரு பகுதியாகவும், அந்த அறிவு அம்சம், அதாவது புரிஞ்சுக்கிடக்கூடிய அந்த இன்டலெக்ட் பார்ட், அந்த இன்டலெக்ட் பார்ட் ஒரு அம்சமா இருந்துட்டே இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்த நிலையில தான் நம்மளுடைய மனோ இயக்கம் இருந்துட்டு இருக்கு, நம்முடைய நினைவு இயக்கம் அமைஞ்சிட்டே இருக்கு. அந்த நினைவு இயக்கத்தோட தான் வந்து இந்த நானுங்கிற உணர்வு இருந்துட்டு இருக்கு. நம்மளுடைய ஒரிஜினல், நம்மளுடைய மூலாதாரமான நிலைங்கிறது வந்து அந்த உணர்வு நிலையா இருந்தாலும் கூட அது தன்னை நான் சொல்லி அது சொல்லிக்கிறது இல்லை. அது அந்த நினைவு, அந்த அறிவு, அந்த இன்டலெக்ட் பார்ட் இது கலக்கும் பொழுதுதான் அதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து நம்மளுடைய நானுங்கிற உணர்வு, நம்மளுடைய நினைவுகள், அம்சங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த நானுங்கிறது வந்து ஆன்மீக உலகத்துல நம்ம எந்த அளவுக்கு அது இம்பார்ட்டன்ஸ் வருது, ஆன்மீகத்துக்கு ஏன் அது வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இந்த நானுங்கிறது ஒரு அந்த நானுங்கிற பிரச்சனை சால்வ் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா, இந்த நானுங்கிற பிரச்சனை வந்து தீர்வடைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா எல்லா பிரச்சனைகளும் தீர்வடைஞ்சிரும்னு சொல்றாங்க. இந்த நானுங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் உடையதா இருக்கு? இப்ப நம்ம வந்து கனவுல நம்ம காண்றோம்.
கனவுல வந்து முழுக்க முழுக்க அங்கே எந்த சம்பவமே நிகழல. உண்மையில எல்லாமே ஒரு கற்பனை தான். உண்மையில எந்த சம்பவமே கிடையாது. முழுக்க முழுக்க கற்பனையில ஒரு கனவுல வந்து உண்மையில சம்பவமே கிடையாது. ஏதோ ஒரு கற்பனை ஓடிட்டே இருக்கு. ஒரு நினைவு ஓடுற மாதிரி ஓடிட்டே இருக்கு. அந்த நினைவுக்குள்ளேயே எல்லா சம்பவமும் நடக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அங்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, அனுபவம் அனுபவிப்பவன் சொல்லி ரெண்டு கூறு அங்க இருக்கதான் செய்யுது. காண்பவன் காணப்படும் பொருள் அனுபவம் அனுபவிப்பவன் சொல்லி ரெண்டு அம்சம் இருந்துட்டே இருக்கு. அப்ப அந்த ரெண்டு அம்சத்துக்கும் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கனவுல ஏற்படக்கூடிய நினைவு தான் அது ரெண்டுக்கும் காரணம். ஒரே நினைவு வந்து ரெண்டா காட்டுது, ரெண்டு அம்சமா காட்டுது. கனவுல ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அனுபவத்திலையும் ரெண்டு அம்சம் இருந்துட்டு இருக்கு. அனுபவம் கூடிய அம்சம் இருக்கு, அனுபவிப்பவன் கூடிய அம்சம் இருக்கு. அது ரெண்டுக்கும் காரணமானது, அந்த கனவுக்கு ஆதாரமானது நினைவு தான். இப்ப இது வந்து நம்மளுடைய நனவு நிலையிலையுமே நம்மளுடைய நினைவினுடைய உதவியோட தான் எல்லா அனுபவங்களும் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்ப உதாரணமா நம்ம ஒரு ரூம்ல உட்காந்துட்டு இருக்கோம். எத்தனையோ அங்க எத்தனையோ விதமான நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கலாம். அப்படி நிகழ்ச்சி நடக்கும் பொழுது நமக்கு ஒரு செல்போன் வருதுன்னு வச்சுக்கிடுங்க. நமக்கு வந்து இந்த செல்போன்ல யாரோ நம்மளை கூப்பிடுறாங்க. செல்போன்ல யாரோ கூப்பிடும் பொழுது நாம என்ன பண்ணிரோம், அந்த செல்போனை அட்டென்ட் பண்ணும் பொழுது அந்த செல்போன்ல பேசி அந்த செல்போன்ல உள்ள இதை நம்ம தெரிஞ்சுக்கிடும் பொழுது நம்ம கவனம் எல்லாம் எங்க போயிருதுன்னு சொல்லி சொன்னா நம்ம பேச்சுல தான் நம்மளுடைய கவனம் போயிருது. அப்ப அந்த நேரத்துல இந்த ரூம்ல வேற என்னெல்லாம் நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கவனம் இப்போ முழுக்க அந்த செல்போன்ல போயிருது, அந்த பேச்சுல போயிருது. அப்ப எத்தனை நம்மளை சுத்தி என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் நம்ம கவனம் வந்து எதுல பதிவடைஞ்சிருக்கிறதோ, நம்ம கவனம் எதுல இருக்கோ அது மட்டும்தான் வந்து நமக்கு தெரியும். அது மட்டும்தான் நம்மளை பொறுத்தளவுல உண்மை. நம்மளை சுத்தி ஆயிரம் நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்கலாம், உண்மையான நிகழ்ச்சியா இருக்கலாம். ஆனா நமக்கு தெரிஞ்சது நம்ம கவனம் எதை காட்டுதோ அது மட்டும்தானே நமக்கு உண்மை. இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம கனவை பொறுத்த அளவுல அங்க நம்மளுடைய நினைவு மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. அங்க நம்மளை சுத்தி எதுவுமே நடக்கிறது எதுவுமே தெரியாது. நினைவு அம்சம் மட்டும்தான் செயல்பட்டுட்டு இருக்கு. அந்த நினைவு அம்சம் எதை காட்டுதோ அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அப்ப அதே மாதிரி நம்மளுடைய நனவு அம்சத்துல நம்ம நிகழ்கால வாழ்க்கையிலுமே நிகழ்கால நிகழ்ச்சியிலுமே கூட நம்மளுடைய நினைவு எதை காட்டுதோ அது மட்டும்தான் வந்து நமக்கு தெரியும். நம்மளை சுத்தி ஆயிரம் நிகழ்ச்சி நடக்கலாம், நம்ம நினைவு காட்டக்கூடிய நிகழ்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்ப அந்த நினைவினால மட்டும்தான் நம்முடைய அனுபவங்கள் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய நினைவினுடைய தொடர்பினால் மட்டும்தான் வந்து நம்முடைய அனுபவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கனவுல எப்படி நினைவினால் அனுபவங்கள் அமைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி நிகழ்காலத்திலும் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலுமே நம்முடைய நினைவால தான் வந்து நம்முடைய நிகழ்கால அனுபவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ கனவுக்கும் நம்ம நனவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
இங்க என்னன்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய நினைவுகள் தான் வந்து அனுபவத்தையும் அனுபவிப்போனையும் கொடுக்குது. கனவுலையும் அந்த நினைவுகள் தான் அனுபவிப்போனையும் அனுபவத்தையும் கொடுக்குது. அப்போ அங்க வந்து ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. இந்த நினைவு அம்சம்தான் வந்து ஒரு ரெண்டு பிரிவா பிரிஞ்சு அந்த இயக்கத்தை கொண்டு போயிட்டு இருக்கு. அனுபவம் அனுபவிப்பவன் கூட ஒரு ரெட்டை தன்மையோட இருந்துட்டே இருக்கு. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த அனுபவிப்பவன் தான் நம்ம வந்து நான் சொல்லி நம்ம நம்ம வந்து எடுத்துக்கிடுறோம். அந்த அனுபவிப்பவன் எப்படி வரான்னு சொல்லி சொன்னா அந்த அனுபவத்துக்கு தகுந்த அனுபவிப்பவனா தான் நம்ம பார்க்கிறோம். அனுபவிப்பவனுக்கு தகுந்த அனுபவம்ங்கிற மாதிரி கிடையாது. அனுபவிப்பவனுக்கு தகுந்த அனுபவம்னு சொல்லி சொன்னா அந்த அனுபவங்கள் எப்பவுமே ஒண்ணு போலதான் இருக்கணும். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா அனுபவம் அனுபவம் வந்து வேற வேற இருக்கிறதுனால அனுபவத்துக்கு தகுந்த அனுபவிப்பவனா நம்ம எப்பவுமே நம்மளை பார்க்கிறோம். ஒரு கோவப்படும் போது கோவப்படுவோனா நம்ம இருக்கிறோம். பயம் வரும்போது பயப்படுவோனா நம்ம இருக்கிறோம். ஒரு பிரச்சனை வரும்பொழுது பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா நம்ம இருக்கிறோம். அப்ப நம்முடைய இயக்கமே எப்பவுமே எப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம அனுபவத்தால உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு பை ப்ராடக்ட், அனுபவத்தால் ஏற்பட்ட ஒரு விளைவு தன்மையுடைய நபராக நாம் இருக்கிறோம். இப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா அனுபவங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு கணந்தோறும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருந்துட்டே இருக்கும். ஒரே அனுபவம் அப்படியே அசையாம அப்படியே இருக்காது. எல்லா அனுபவங்களும் வந்து மாறிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் என்ன சொல்லி சொன்னா அந்த அனுபவிப்பவனும் மாறிட்டே தான் இருக்கான். அப்ப இந்த நானுங்கிற உணர்வே வந்து நம்ம நினைவால் உருவாக்கப்பட்ட காரணத்தினால அது ஒரு கணந்தோறும் ஒரு புது புது அம்சமா தான் இருந்துட்டு இருக்கு. நாம இதுல வந்து ஒரு பெர்மனன்சி, ஒரு நிரந்தர தன்மை, ஒரு நிச்சயமான தன்மை நம்ம எதிர்பார்க்கிறது வந்து அது ஒரு சரியான நிலை இல்லை. அது மாறிக்கிட்டே இருக்கு. மாறதுதான் அந்த அந்த மனதினுடைய இயல்பு, நினைவினுடைய இயல்பு. அப்ப இந்த நானுங்கிற உணர்வுமே எப்பவுமே மாறி மாறி தான் அமைஞ்சிட்டு இருக்கும். ஒரு தற்காலிகமான இயக்கம் அது. இப்ப இதுல வந்து ஆன்மாங்கிற கருத்து எப்ப வருதுன்னு சொல்லி சொன்னா, இந்த நானங்கிறதே ஆன்மாவினுடைய அம்சம். நானங்கிறது என்னுடைய மூல நிலையே ஆன்மாதான் நீ சொல்லி ஒரு கருத்து டெவலப் பண்ணி பொதுவா சொல்லப்படுது. ஆனா இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா சாஸ்திரங்களுடைய கூற்று, மத்த நம்முடைய அனுபவம்னு அதை சொல்ல முடியாது. சாஸ்திரங்கள் வந்து நம்மளை ஆன்மாவா சுட்டி காட்டுது. அப்படி சுட்டி காட்டக்கூடிய உரிமை வந்து சாஸ்திரங்களுக்கு இருக்கு. அதுல ஒன்னும் தப்பு கிடையாது. ஆனா நாம வந்து நம்மளை வந்து ஒரு தற்காலிகமான இயக்கமாக காண்றது தான் ஒரு நடைமுறை உண்மையா இருக்கு. நினைவினுடைய அம்சமாக நம்மளை காண்றது தான் ஒரு நடைமுறை உண்மையா இருக்கு. ஏன்னா ஆன்மாங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு அடித்தளமான விஷயம். ஆன்மாங்கிறது வந்து அது ஒரு நடைமுறை உண்மைன்னு அதை எடுத்துக்கிட முடியாது. ஒரு உணர்ந்தறியக்கூடிய உண்மைன்னு எடுத்துக்கிட முடியாது. அது வந்து ஒரு அப்சல்யூட் ட்ரூத், அது ஒரு முழுமுதல் உண்மைன்னு எடுத்துக்கிடலாம். அது வந்து பிராக்டிக்கல் ட்ரூத், ஒரு நடைமுறை உண்மைன்னு எடுத்துக்கிட முடியாது. நம்ம வந்து இந்த ஆன்மாவை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆன்மானா என்ன, ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது நீ சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நிறைய இதுகளிலுமே கூட ரமணர்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க.
எத்தனையோ விதமான கேள்வியெல்லாம் கேட்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, நாம நம்மளை வந்து மனதாகவோ உடலாகவோ நம்மளை நாமளே கருதிட்டு இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும் இருந்துட்டு இருக்கு. உண்மையில நாம உடலோ மனசோ கிடையாது. நம்மளுடைய த- இயற்கையான சொரூபம் வந்து ஆன்ம சொரூபம். நாம நம்மளை ஆன்மானின்னு சொல்லி நம்மளை உணர்ந்துகிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும், எல்லா கேள்விகளும் நம்மகிட்ட இருந்து போயிரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அவர் எல்லா கேள்விக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒரே விடை என்னன்னு சொல்லி சொன்னா, நான் ஆன்மா தான்னு சொல்லி ஒரு ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர் பேசுறாரு. அப்படி ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசும் பொழுது ஒரு அன்பர் கேட்கிறாரு, நீங்க ஆத்ம சாட்சாத்காரம் ஆத்ம சாட்சாத்காரம்னு சொல்லி அடிக்கடி சொல்றீங்க, இந்த ஆத்ம சாட்சாத்காரம்னு சொல்லி சொன்னா அது என்னது? நான் ஆத்ம சாட்சாத்காரத்தை வந்து பிரத்யக்ஷமா அறியணுமா? நான் ஆன்மாதான். ஏன்னா நாம வந்து நான் மனோ, நான் உடல்னு சொல்லி பிரத்யக்ஷமா தெரியுது. இது வந்து நம்ம யாருமே நமக்கு சொல்ல வேண்டியது இல்லை, நமக்கு நாமளே தெரியுது. இதே மாதிரி நான் வந்து ஆன்மாதான்னு சொல்லி எனக்கு பிரத்யக்ஷமா தெரியுமா? பிரத்யக்ஷ பாவமா நான் ஆன்மான்னு சொல்லி என்னால அறிய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அது கேள்வி கேட்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல தான் வந்து ரமணருக்கு வந்து அவருடைய ஸ்டாண்ட் இன்னும் கொஞ்சம் மா- மாத்திக்கிறாரு. அவருடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் பாஞ்ச மாத்திக்கிறாரு. அது வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் ஆன்மாங்கிறத ஏதோ பாசிட்டிவா நேர்முகமாக அறியலாமுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் ஏற்படுற மாதிரி அவர் பேசிட்டு வந்தவர் வந்து அப்படி நேர்முகமாக நம்ம நான் ஆன்மாதான்னு சொல்லி அறிய முடியாதுங்கிற மாதிரி ஒரு கோணத்துல பேச ஆரம்பிச்சாரு. அதாவது நான் ஆன்மாதான்னு சொல்லி பிரத்யக்ஷமா நம்மளை நாமளே அறிய முடியாது. நம்மளுடைய அஞ்ஞானம் எல்லாமே நாசம் அடைந்த நிலையில தான் நாம ஆன்மானே உணர முடியுமே தவிர அது பிரத்யக்ஷமாக உணர்றது சாத்தியமே இல்லை. அஞ்ஞான நாசம் தான் ஆன்ம தரிசனம்னு சொல்லி அது முடிச்சிறாரு. இப்ப என்னன்னு சொன்னா அவருடைய ஸ்டாண்ட் எப்படி மாறுதுன்னு சொன்னா, முதல்ல வந்து ஏதோ நேர்முகமாக நம்மளை நாமளே ஆன்மானை அறிஞ்சுக்கிடலாங்கிற மாதிரி ஆரம்பிச்சவர் வந்து அப்படி நேர்முகமாக முடியலைன்னு சொல்லி ஒரு மறைமுகமாக அதை தெரிவிக்கிற ஒரு பாங்கு அவருக்கு ஏற்படுது. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, அப்போ ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? ஆன்ம சாட்சாத்காரம்னா என்ன? முதல்ல வந்து ஏதோ நேர்ல அறிஞ்சுக்கிடலாம்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நேர்ல நேருக்கு நேரா தெரிய முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ ஆன்மாங்கிற ஒரு கேள்வியே கொஞ்சம் ஒரு மறுபரிசீலனைக்கு உட்பட்ட கேள்வியா மாறி போயிருது. ஆன்மாவை எப்படிதான் தெரிஞ்சுக்கிடுறது? ஆன்மாவை எப்படித்தான் நம்ம அறிஞ்சுக்கிடுறது? இப்போ நமக்கு வந்து அறியக்கூடிய கருவிகளா எது இருக்குன்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய பொறி புலன்கள். நம்முடைய புலன்களாலும் பொறிகளாலும் நம்ம அறிஞ்சுக்கிடுறோம். சிலவற்றை நம்ம வந்து மனதால் அறியிறோம், நம்ம அறிவால் அறியிறோம். இப்படி அறிவாலும் பொறிகளாலும் புலன்களாலும் இந்த ஆன்மாவை அறிய முடியுமா அப்படிங்கறத நம்ம கேட்டோம்னு சொல்லி சொன்னா இதால அறிய முடியாது.
ஏன்னா இதால அறிஞ்சான்னு சொன்னா பிரத்யக்ஷமா அறிஞ்ச மாதிரி தான் அது. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம அப்படித்தான் அறிஞ்சிட்டு இருக்கோம். அப்படி அறிஞ்சதை தான் நம்ம பிரத்யக்ஷமா அறியிறோம்னு நம்ம சொல்றோம். அப்போ ஆன்மாவை இப்படி அறிஞ்சிட்டோன்னு சொல்லி சொன்னா அது பிரத்யக்ஷமா அறிஞ்சதாக ஆயிடும். ஆனா அப்படி அறிய முடியாதுன்னு சொல்றாரு. சாஸ்திரங்களும் அதான் சொல்லுது. உன்னுடைய மனநாலும் புத்தியாலேயோ அல்லது பொறி புலன்களாலேயோ ஆன்மாவை அறிய முடியாதுன்னு சொல்லி சாஸ்திரமும் அதான் சொல்லுது. அப்ப அந்த ஆன்மாவை எப்படித்தான் தெரிஞ்சுக்கிடுறது? ஆன்மாவினுடைய இயக்கம்னா என்ன? அது சுய விலக்காக எப்படி அது செயல்பட்டுட்டு இருக்கு? இப்ப நம்ம வந்து நம்ம நாக்கை பத்தி நமக்கு தெரியும். நமக்கு எத்தனையோ விதமான சுவைகளை அறியறது தான் நம்முடைய நாக்கு. ஆறு விதமான சுவைகளை நம்ம நாக்கு மூலமா நம்ம அறிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இனிப்பை சுவைக்கும் பொழுது இனிப்பு சுவையா மாறிடுது. கசப்பை சுவைக்கும் பொழுது கசப்பு சுவையா மாறிடுது. இப்படி ஒவ்வொரு சுவையா மாறும் பொழுதும் அந்த நாக்கு வந்து ஏதோ ஒரு சுவையுணர்வோட மாறி அந்த சுவையுணர்வை காட்டுது. அது எந்த சுவையுமே சுவைக்காத நிலையில அந்த நாக்கு வந்து என்ன சுவையுணர்வோட இருக்கும், அதுதான் அந்த நாக்கினுடைய இயல்பான நிலை. அதை வந்து சுவையுணர்வுங்கக்கூடிய ஒரு மொழியில சுவையுணர்வுங்கக்கூடிய ஒரு விளக்கத்துல நம்ம அதை எடுத்துக்கிட முடியாது. அப்ப அந்த நாக்குங்கிறது தான் என்னன்னு சொல்லி சொன்னா அப்பதான் தன்னுணர்வோட இருக்குது. அந்த தன்னுணர்வோட இருக்கக்கூடிய ஒரு அம்சத்துல அதுக்கு வந்து அது இருக்கிறது தெரியாம இருந்துட்டே இருக்கு. இப்ப எல்லாருமே வந்து நம்ம எதையுமே சாப்பிடும் பொழுது நாக்கு ஏதோ ஒரு சுவையுணர்வோட இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது இருக்குது தெரியாம இருக்கும். எதையாவது சுவைக்க ஆரம்பிக்கும் போதுதான் நாக்கு இருக்கிறதே நமக்கு தெரியும். அப்போ வந்து அது ஒரு வெளிப்படக்கூடிய வெளிப்பாடுகளை காட்டுறதுக்குள்ள ஒரு அம்சமா தான் இருக்கு. ஆனா எல்லாமே நாக்கினுடைய அம்சமாக நம்மளுடைய சுவையுணர்வு மாறினதுனால அந்த நாக்குக்கு ஒரு தனி சுவை இருக்குன்றது நம்ம சொல்லிட முடியாது. ஆனா அதுக்கு நாக்கே இல்ல, நமக்கு சுவையுணர்வே இல்லைன்னு சொல்லிவிட முடியாது. இருக்குது, ஆனா இருக்குது தெரியாம இருந்துட்டு இருக்கு. இப்படித்தான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த மெய்ப்பொருள்ங்கிறதுமே இந்த ஆன்மாங்கிறதுமே இருக்குது. ஆனா இருக்கிறது தெரியாம இருந்துட்டே இருக்கு. இதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். இத வச்சுதான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. இது இல்லாம எந்த இயக்கமும் இல்ல. ஆனா இது வந்து ஒரு தனி இயக்கமா இல்லை. எல்லா இயக்கத்துக்கும் மூல இயக்கமா தான் இருக்கொழிய இது ஒரு தனி இயக்கத்தை மெயின்டைன் பண்ணல, தனி இயக்கத்தை நடத்திட்டு வரல. இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டுல நம்ம ஒரு ஹால்ல உட்காந்து இருக்கோம். காலையில ஹால்ல உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம மனைவி அந்த ஹாலுக்கு வராங்க. ஹால்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கு. அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க, இல்ல அவங்க கிச்சனுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுடைய மகன், நம்மளுடைய பையன் வந்து அந்த ஹாலுக்கு வராப்புல வந்து ஹாலில் ஏதோ அவங்களுக்கு வேண்டிய வேலைகளை அந்த ஹாலில் பார்த்துட்டு அவங்க ரூமுக்கு திரும்பிடுறாங்க. இப்ப அவங்கெல்லாம் வாரது நமக்கு தெரியுது. தெரிஞ்சாலும் நாம் அதை ஒன்றும் அது கண்டுக்கிடல. நாம நம்ம அந்த வேலையை பேப்பர்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, அவங்க ஏதோ வராங்க, அவங்க வேலைக்கு வராங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்கங்கிறதுல அது தெரிஞ்சாலும் நம்ம அதை கண்டுக்கிடல. இப்ப அதே நேரத்துல வந்து தெருவுல போற நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் நம்ம ஹால்ல வந்து அங்க இங்க நடமாடிட்டு இருந்தான்னா நாம அதிர்ச்சி அடைஞ்சிருவோம். என்ன விஷயம், என்ன வந்தீங்க, ஏன் போய் ஏன் வந்தீங்க, உள்ள வந்தீங்க, நான் உங்க காலிங் பில்லு அடிச்சிருந்தேன் தானே, நான் என்னன்னு கேட்டிருப்பேன்ல, ஏன் உள்ள வந்தீங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கலவரம் அடைஞ்சிருவோம். அப்போ வந்து நமக்கு சம்பந்தம் இல்லாத மூணாவது மனிதர் தான் வந்து நமக்கு வேண்டாத உணர்வுகள். நம்ம வேண்டாத உணர்வுகள் வந்ததுன்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணிரோம், அதை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றோம். நம்ம விருப்பமான உணர்வுகளை தான் நம்முடைய நண்பர்கள் வந்த உடனே உபசரிச்சு அவங்கள நம்ம மெயின்டைன் பண்றது, அவங்கள பராமரிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அப்பதான் என்னன்னு சொல்லி சொன்னா நாம இருக்கிறதுக்கு அங்க ஒரு முக்கியத்துவம் ஏற்படுது. இல்லைன்னு சொல்லி சொன்னா நாம எதையுமே கண்டுக்கல, நாம நம்ம பாட்டுக்கு ஏதோ போயிட்டு இருக்கிறோம். நாம நான் இருக்குது வருது, உணர்வுகள் வருது போகுது, நல்ல உணர்வு வருது, கெட்ட உணர்வு வருது போயிருதுன்னு சொல்லி சொன்னா நமக்கு பொறுப்பே இல்லாம போயிரும். அப்ப நமக்கு எப்ப பொறுப்பு வருதுன்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய உணர்வுகளை வந்து வேண்டிய உணர்வு வேண்டாத உணர்வுன்னு சொல்லி நம்ம எப்ப நம்ம எடுத்துக்கிட்டுறோமோ அப்பதான் அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு வரும். அப்ப நிர்வாகம் பண்ண வேண்டிய பொறுப்பை நம்ம எடுக்கும் பொழுதுதான் அந்த நானுங்கிற உணர்வுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு அம்சமா மாறிடுது. அது வரைக்கும் இந்த நானுங்கிறது வந்து முக்கியத்துவம் இல்லாத அம்சமா இருக்கு. அனுபவம் எப்படி தற்காலிகமா வந்துட்டு போகுதோ அதே மாதிரி அனுபவிப்போனும் தற்காலிகமா வந்துட்டு போயிருது. அப்ப ரெண்டுமே வந்து ஒரே அம்ச பொருள், ஒரே ஒரு நாணயத்துல ரெண்டு பகுதியா இருக்கிற மாதிரி, ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரே பகு பொருளுடைய ரெண்டு பக்கங்களா மாறி போயிருது. அப்ப அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எப்ப வந்து நம்ம அனுபவத்தை வந்து சீரமைக்கணும், இதை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அப்ப அந்த நானுங்கிற அம்சம் வந்து பலம் பெற ஆரம்பிச்சிரும். அப்பதான் அது போராட்டமா ஆயிடும். அப்ப அந்த நானுங்கிற உணர்வுகள் எல்லாமே ஒரு தற்காலிகமா வந்துட்டு போகக்கூடிய ஒரு சாதாரண இயக்கம். அது ஒரு சராசரி இயக்கமா எடுத்துக்கிடும் போது அந்த நானுங்கிற அம்ச பொறுத்தளவுல எந்த தீர்வுமே நமக்கு தேவையில்லை. அதுதானே தன்னைத்தானே பார்த்துக்குது.